இலத்திரன் வோல்ட் இவி முதலாவது கேள்வி. இவி இலத்திரன் வோல்ட் ஆனது சக்தியின் அலகு, வலுவின் அலகு, ஏற்றத்தின் அலகு, வோல்ட்டின் அலகு, விசையின் ஒரு அலகாகும். அலகை பற்றி கேட்குறாங்க. இலத்திரன் வோல்ட்டுன்றது என்னத்திர அலகுன்னு கேட்குறாங்க. இலத்திரன் வோல்ட் எங்கே சம்மந்தப்படுதுன்னு கேட்டிங்கன்னா ஒளி மின் விளைவு என்ற ஒரு பாடத்தில் சம்மந்தப்படுது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்துக்குள்ள ஒரு இலத்திரனை நாங்கள் பாய செய்யும்போது அதால் உருவாக்கப்பட்ட இயக்க சக்தியின் சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா இ சமன் இலத்திரனால் உருவாக்கப்பட்ட இயக்க சக்தி சமன்பாடு இவினால் தரப்படும். சில வேளை இதை கேன்னு சொல்லுவாங்க. இயக்க சக்தி இவியாக இருக்கும். இப்போ இந்த இலத்திரன்றது ஏற்றத்தை குறிக்குது. அதாவது நாங்கள் இலத்திரன் என்னத்தில் அளப்போம்னா கூலோமில் அளப்போம். கூலோம். வோல்ட்டுன்றது அழுத்தத்தை குறிக்குது. வோல்ட்டுன்னா அழுத்தம். அப்போ கூலோம் தர அழுத்தம், சரியா? அழுத்தம் வந்து போகிறோம். கூலோம் தர அழுத்தத்தை குறிக்குது. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒளிமின் விளைவில் அந்த இலத்திரன் காலப்படும் போது உருவாக்குற உயர் இயக்கப்பட்ட சக்திக்கு என்ன சமன்பாடு கேட்டிங்கன்னா இ பி என்ற சமன்பாடு தரப்படும். சரியா? ஏற்றம் தர இலத்திரன் ஏற்றம் தர அழுத்தமாக இருக்க போகுது. அப்போ இது என்னத்திர அழகுன்னு கேட்டிங்கன்னா முதலாவது சக்தின்ற அழகாக தான் இருக்கும். சக்தி அதாவது ஜூல். சரியா? சக்தியின் அலகு, அதாவது ஒளிமின் விளைவில் கடைசி படத்தில் இருக்குது. இந்த ஒளிமின் விளைவில் இலத்திரன் வோல்ட்டுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சக்தியின் அலகு. அதே மாதிரி வலுவுண்ட அலகுன்னு கேட்டிங்கன்னா வெட், வலு ரெண்டாவதுக்கு வெட்டுன்னு வந்துடும். அதாவது ஏற்றத்தின் அலகுண்டா கூலோம் இல்லை, இது கூலமும் அழுத்தமும் பெருக்கப்படுறதெல்லாம் வருது. அப்போ தனி கூலம் வராது. நாலாவது வோல்ட்டின் அலகுண்டா வோல்ட் தான் வி. அதே மாதிரி விசைன்ற ஒரு அலகுண்டா இதில் விசை ஒன்றுமே கிடைக்கல. இப்போ விசைன்ற அலகு நியூட்டன். இப்போ இதில் எதுவுமே சம்மந்தப்படாது. இதில் சம்மந்தப்படக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா சக்தியின் அலகு. அதாவது கடைசி பாடத்தில் ஒளி மின் விளைவுன்ற ஒரு பாடத்தில் இந்த இலத்திரன் வோல்ட்டை பற்றி கழிச்சிருக்காங்க. அதாவது ஒரு இலத்திரன் கொண்டுள்ள அதி உயர் இயக்கப்பாட்டு சக்திக்கு என்ன சமன்பாடுன்னு கேட்டிங்கன்னா கே சமன் இவி என்று தரப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கடைசி கேள்வி எஸ்ஐ கேள்வியில் இதை வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க இவி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேயே என்ன கேள்வி என்றால் இந்த எஸ்விஜிவை இந்த ரெண்டு சமம் ரெண்டு அலகுகளையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்விஜிவையை நீங்களே தேடி கண்டுபிடிங்க. இதுவும் கடைசி பாடம் தான், கண்டுபிடிங்க. எஸ்வி என்னென்ன ஜிவை என்னென்னு நீங்களே தேடி கண்டுபிடிங்களா. பட் இதுக்கான விட சக்தி.